ஜான் வில்லியம் அப்படின்ற ஒரு அசோசியேட் ப்ரொஃபஸர், அவர் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல கல்லூரியில் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார். இருபத்தி ஏழு வருஷமா வேலை பார்க்குறாப்புல. அந்த நிலையில கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல அவரை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. எதுக்கு சஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னா, அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, உடன் வேலை பார்க்கக்கூடிய ஸ்டாஃப் எல்லா ந- நபர்கள் மீது அஹ், நிறைய அலிகேஷன்ஸ் சொல்லி என்ன பண்றாப்புல அப்படின்னா, குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஒரு கடிதத்தை மேனேஜ்மெண்ட்ல கல்லு கல்லூரி நிர்வாகத்திடம் ஒப்படைக்கிறார். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, சப்சிக்வெண்ட்டாக அந்த லெட்டர் வந்து சோசியல் மீடியாவில் பரவுகிறது. இதனால கல்லூரி நிர்வாகம் என்ன பண்றாங்கன்னா, அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அவரை வந்து டிஸ்மிஸும் பண்ணிடுறாங்க. அந்த டிஸ்மிஸலை எதிர்த்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து வழக்கு தாக்கல் பண்றாப்புல. இதை விசாரித்த Madras High Court என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, every individual has a right to complaint. அதாவது எல்லா தனி நபர்களும் அ- அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அந்த குற்ற அல்லது அவர்கள் வந்து யாரோ ஒரு நபர் மீது புகார் அளிப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா உரிமை பெற்றவர்கள். அதை வந்து நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா தடுக்க முடியாது. வெறுமனே அவர் கூறிய புகார்களை நிரூபிக்கலை, அதற்கான ஆதாரங்களை தரலை அப்படின்றதுக்காண்டி அவரை நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணது தப்பு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆஹ் அவருடைய மானிட்டரி பெனிஃபிட், அதர் பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அவர் கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க இந்த வழக்கில்.